தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து வருகின்ற அக்டோபர் மாதம் புனரமைப்பு பணிகள் நிறைவு பெற்று மதுரையில் காந்தி நினைவு அருங்காட்சியகம் மீண்டும் திறக்கப்படும் என அமைச்சர் சாமிநாதன் உறுதியளித்துள்ளார்.
மதுரையில் உள்ள காந்தி மியூசியம் பராமரிப்பு பணிக்காக எடுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க சுமார் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அது ஏறத்தாழ எண்பது சதவீத பணிகள் முடிவுற்றிருக்கிறது. அதை பார்வையிடுவதற்காகவும், அதே நேரத்தில் அருங்காட்சியகம் இங்கே காந்தி மியூசியம் அருகில் உள்ள இந்த வளாகத்தில் உள்ள காந்தி நம்முடைய அருங்காட்சியகம் tamilnadu அரசின் அருங்காட்சியகத்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கும் பராமரிப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிலை குறித்தும் ஆய்வு செய்வதற்காக பணிகள் நல்ல முறையில்.
tamil வளர்ச்சி மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் சாமிநாதன் இன்று மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகம் மற்றும் அதன் வளாகத்தில் அமைந்துள்ள அரசு அருங்காட்சியகத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகத்தில் tamilnadu அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புனரமைப்பு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக்குப் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மதுரை காந்தி நினைவு அருங்காட்சியகத்தில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும், இந்த பணிகளின் தற்போதைய நிலை குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். முன்னதாக மதுரை மாவட்டத்தில் ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள அரசு அச்சகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து tamil காட்சிக்கூடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மதுரை உலகத் tamil சங்கக் காட்சிக்கூடத்தை பார்வையிட்டார். தொடர்ந்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆய்வின் போது மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் ராஜாராமன், மதுரை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி, மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், உலகத் தமிழ்ச் சங்கம் தனி அலுவலர் முனைவர் அவ்வை அருள், உலகத் tamil சங்க துணைத் தலைவர் இயக்குநர் முனைவர் பர்வீன் சுல்தானா ஆகியோர் உடன் இருந்தனர்.